பாஜகவோட கொள்கையில் வந்து அதிமுக வந்து எப்பவுமே வந்து ஒத்து போனதில்லை. பாஜக என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே இங்கே இருக்கிற தொண்டர்கள் என் பின்னாடி இருக்காங்க, இங்கே இருக்கிற அதிமுக அனுதாபிகள் வந்து என் பக்கம் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதுக்கு வந்து டீசெண்டாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விஜய் தவெக வர்சஸ் திமுக அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சீமான் அவர்களும் வந்து சொல்லுவார் நிறைய இடங்கள்ல, தமிழ் தேசியம் திமுக வர்சஸ் டிவிகேன்னு சொல்கிறது வந்து அது சும்மா வெறும் வாய்ப்பேச்சு அப்படின்னு தான் சொல்லிட்டு சொல்லலாம்.
ட்விங்கிள் ட்விங்கிள் ரைம்ஸ் மாதிரி அங்கிள் அங்கிள் ரைம்ஸ் பாடி ஸ்டாலினை விமர்சனம் பண்ணியிருக்காரு விஜய் அவர்கள்.
லைக் கடையை எப்படி அங்கிள் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்லாம் சொன்னது வந்து நானே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் பார்த்தேன். நாம் தமிழர் பண்ணாததை விஜய் அவர்கள் வந்து அந்த ஒரே மேடை பேச்சில் வந்து காலி பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் விஜய் அவர்கள் வந்து இப்படி பேசினது வந்து அவர் இமேஜுக்கு வந்து மிகப்பெரிய டேமேஜ் ஆயிருக்கு. ஏன்னா வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் பத்திரிகையாளர் திரு லியோ ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இதுவரைக்கும் எந்த இடத்திலையும் அதிமுக பற்றி விமர்சிக்காத விஜய் நேற்று தவெக மாநாட்டில் அதிமுக யார் கையில் இருக்குது அப்படின்னு ஓப்பனாகவே ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, முதல்ல வந்து இந்த மதுரை மாநாட்டை பற்றி பார்க்கணும். விக்கிரவாண்டியில் வந்து ஏற்கனவே ஒரு மாநாடு நடந்தது. அதன் பிறகு இப்பொழுது மதுரையில் நடக்குது. எதுக்கு மதுரையை சூஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். தமிழ்நாட்டோட அரசியல் கட்சிகளோட சென்டிமெண்ட் என்னென்னா, எப்போ அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் மதுரையில் தான் வந்து மாநாடு நடத்துவாங்க. அந்த வகையில் வந்து விஜய் அவர்கள் வந்து முதல் மாநாடே மதுரையில் நடத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார். பட் வந்து அங்கே அனுமதி மறுத்துட்டாங்க. அதனால தான் விக்கிரவாண்டியில் நடத்தப்பட்டது. ஸோ விக்கிரவாண்டிலேருந்து இப்போ மதுரை. ஸோ அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் மதுரை மாநாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, விக்கிரவாண்டி மாநாடு தான் முதல் மாநாடு. அங்கே வந்து கொள்கை தலைவர்கள், அவங்க கட்சியோட கொள்கை, யார் வந்து அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசினாங்க. அதே போல் அங்கே அம்பேத்கர், பெரியார், அதே போல் அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார் அவர்கள், அதே போல் காமராஜர் சொல்லிட்டு அந்த மாதிரியான படங்கள்லாம் வச்சாங்க. ஸோ இதுக்கு வந்து அப்படியே டோட்டலாக வந்து வித்தியாசமாக இருந்தது மதுரை மாநாடு. அங்கே வந்து எந்த ஒரு தலைவரையும் வந்து போர்ட்ரேட் பண்ணவே இல்லை. இவர் தான் வந்து எங்கள் தலைவர். அதே போல் எந்த தலைவரோட படமும் வைக்கல. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சி தலைவரோட படத்தை வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து எம்ஜிஆர் அவர்களோட படத்தை வச்சுருந்தாங்க, இன்னொரு அண்ணா அவர்களோட படத்தை வச்சுருந்தாங்க.
அறிஞர்
அண்ணா அவர்கள் வந்து திமுகவை ஆரம்பித்தவர். அந்த பேரில் தான் வந்து அதிமுக என்ற கட்சியே வந்து இருக்குது, அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி. இன்னொரு பக்கம் வந்து எம்ஜிஆர் அவர்கள், அவர் அண்ணாவின் பெயரால் அந்த கட்சியை ஆரம்பித்தவர். அதே போல் குறிப்பிட்டு அந்த மாநாட்டில் வந்து விஜய் அவர்கள் வந்து எந்த விஷயமுமே பேசலை. அவர் மேலே வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சுது. நீங்கள் கேட்ட மாதிரி இது வரைக்கும் அதிமுகவை பற்றி பேசவே இல்லை, இந்த மாநாட்டில் வந்து அதிமுகவை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
அது ஏன் பேசினார்னா, ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து ஒரு அதிமுக பேச பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் இல்லைன்னா, இங்கே வந்து யாராவது புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க வந்து யார் ஆளும் கட்சியாக இருக்காங்களோ அவங்கள பற்றி தான் பேசுவாங்க. அப்போ தான் வந்து அந்த மக்கள், அதிருப்தியில் இருக்கிற மக்கள் வந்து ஓட்டு வந்து இந்த பக்கம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதே போல் அவர் மேலே வந்து ஒரு அலிகேஷன் வச்சுருந்தே இருந்தாங்க. இவங்க வந்து எதிர்காலத்தில் வந்து அதிமுகவோட கூட்டணி எல்லாம், அதிமுக பாஜக கூட்டணி எப்போ வேணாலும் விஜய் அவர்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அது சொல்லிகிட்டே இருந்தாங்க தொடர்ந்து. நீங்கள் வந்து சமூக வலைதளங்களாகட்டும், அதே போல் இங்கே ஊடகங்களில் பங்கேற்கிற விவாதங்க விவாதங்களில் பங்கேற்று பங்கேற்கிற பத்திரிகையாளர்கள்லாம் தொடர்ந்து சொல்லி வந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதிமுகவை பற்றி பேசினார். அதிமுகவை பேசும்பொழுது வந்து எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, எம்ஜிஆர் இருக்கும்பொழுது வந்து கட்சி எப்படி இருந்தது அப்படின்லாம் சொல்லிட்டு சொன்னார். அதே போல் அவங்க வந்து பிஜேபி பக்கம் போயிட்டாங்க, ஆர்எஸ் சொல்கிறத கேட்குறாங்க, அந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நினச்சிருந்தா, பாஜக கூட கூட்டணி வச்சுருந்தா நிச்சயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து தொகுதி வென்றிருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து தருமபுரி, அப்புறம் விருதுநகர், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாதிரி தொகுதிகள்லாம் ரொம்ப மார்ஜினல் தான், ரொம்ப குறைந்த சொச்ச வாக்குகள் தான் வந்து அவங்க தோல்வியை தழுவினாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும், நாம் வந்து சிறுபான்மை மக்களோட நம்பிக்கை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சார். அவர் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய அலிகேஷன் வச்சாங்க. இப்போ வந்து திரும்ப கூட்டணி வச்சுட்டாங்க பாஜக கூட. எப்பொழுதுமே வந்து அரசியல் கட்சி எப்படி சிந்திக்கும்னா, வெற்றி அரசியல் என்பது, தேர்தல் என்பது, வெற்றி என்பது வந்து கணக்கு தான். யார் அதிகமாக வந்து சீட்டை வெல்றாங்களோ, யார் வந்து ஒரு தொகுதியில் வந்து அதிகமாக வந்து ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் வெற்றி. அந்த வகையில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு. இதே மாதிரி தான் செல்வி ஜெயலலிதா அவர்களும் வச்சாங்க. ஓகேங்களா? அவங்க அப்போ இப்போ நாளைக்கு வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கோ இல்லையோ அதெல்லாம் வந்து அடுத்த பட்சம். இப்போ வந்து எனக்கு வந்து தேர்தலில் வெற்றி பெறணும், அதுக்கு வந்து பாஜக தேவைப்படுறாங்க. பாஜக ஒரு டூலாக அதிமுக பயன்படுத்துது. பாஜக இல்லாமலும் வந்து அதிமுக தேர்தலை எதிர்கொள்ளும். நீங்கள் கட கடந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கல்ல, மார்ஜினில் போச்சு. அந்த மாதிரி மார்ஜினில் போகக்கூடாது. இது வந்து ஒரு அல்டிமேட் சொல்லுவாங்க, ஒரு ஒரு அரசியல் கணக்கு கணக்கு லைக் தேர்தல்ன்றாவே கணக்கு. அதுக்காக தான் பாஜகவை பயன்படுத்துகிறாங்க. பாஜகவோட கொள்கையில் வந்து அதிமுக வந்து எப்பவுமே வந்து ஒத்து போனதில்லை. பாஜக என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்குற கட்சியும் அதிமுக இல்லை. விஜய் அவர்கள் வந்து அதிமுகவை விமர்சனம் செய்யணும், ஒரு பேருக்குன்னு விமர்சனம் செஞ்சுட்டு போகிறார். நீங்கள் வந்து அதிமுக மேலே வந்து திமுக மேலே வைக்கிற மாதிரி அலிகேஷன்லாம் வைக்கல. இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டாக இருக்கட்டும், பெண்கள் பாதுகாப்பு, அதே போல் வந்து சாதிய ஆவணப்படுகொலைகள் பற்றி பேசினார். இது மாதிரி வந்து எந்த ஒரு அலிகேஷனும் வந்து அதிமுக மேலே வைக்கல. ஏன் அப்படி வைக்க முடியலன்னா அவங்க அவரால் வைக்க முடியாது. ஏன்னா ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த ஒரு நாலு ஆண்டு காலத்தில் நீங்கள் வந்து குறை சொல்கிற மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து அவரால் வந்து பர்டிகுலராக வந்து ஒரு இஷ்யூ கையில் எடுத்து அந்த மாதிரி அதிமுக மேலே அவர் விமர்சனம் வைக்காதது காரணம் தான். அதே போல் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பத்திலிருந்து இப்போது வரைக்கும் முதல் முறையாக வந்து இப்போ தான் விமர்சனம் செய்கிறாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் வந்து நேற்று தினம் தேர்தல் பிரச்சாரத்தில் பதிலடி கொடுத்துருக்காரு.
நாங்கள் யார் பின்னாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சாரத்திலே சில பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இந்த இந்த கட்சி வந்து என் பின்னாடி இருக்குது, இங்கே இருக்கிற தொண்டர்கள் என் பின்னாடி இருக்காங்க, இங்கே இருக்கிற அதிமுக அனுதாபிகள் வந்து என் பக்கம் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதுக்கு வந்து டீசெண்டாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விஜய்க்கு பதிலடி கொடுத்துருக்காரு.
அதே மாநாட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் டிவிகே வெர்சஸ் டிஎம்கே எங்களுக்குள்ளே தான் இங்கே போட்டி நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம்
ஆனால் ஆர்பி உதயகுமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெரும்பான்மையான கட்சி திமுக அதிமுகவுக்கு தான் எப்பவுமே இங்கே வந்து களத்தில் தேர்தல் போட்டியானது நிலவுமே கண்டி இந்த இதெல்லாம் ஒரு போலி கணக்கு தான் அப்படின்ற ஒரு மாயை தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிஜமாலுமே ஒரு பத்திரிகையாளராக யார் யாருக்கான ஒரு களமாக இது இருக்க போகுது?
இல்லை, எப்பொழுதும் வந்து தமிழ்நாட்டு அரசியல் வந்து அதிமுக திமுக, அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா வந்து இரட்டை கட்சி ஆட்சி தான் இருக்கும்.
ஆட்சி
ஓகேங்களா? அங்கே நிறைய கட்சிகள் இருந்தாலும் இந்த இரண்டு கட்சி ஆட்சி முறை தான் இருக்கும்.
எதிர்கட்சி
தமிழ்நாடும் வந்து நீங்கள் வந்து ஒப்பிடலாம். இங்கே நிறைய கட்சி இருந்தாலும் இந்த ரெண்டு கட்சி தான் வந்து மேஜர் பார்ட்டி, இவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க யார் ஆட்சிக்கு வரணும் வரக்கூடாதுன்னு. அதே போல் இந்த இரண்டு கட்சிகளும் வந்து மற்ற கட்சியை வந்து வளர விட மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள்,
இல்லை, அது ஓகே. இங்கே தான் நான்கு முனை போட்டி எப்படி இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்?
ம்
நான்கு முனை போட்டியில் பார்த்தீங்கன்னா மாற்றத்தை நோக்கி அந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ அதில் விஜய் இப்போ புதிய புதுசாக வரும்போது அவர்களோட அபி அபிமானியத்தை பொதுமக்கள் கிட்ட அவங்க பெற வாய் வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை, நீங்கள் இது நான்கு முனை போட்டியாக இருந்தாலும் இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்று அறுபத்தி ஏழுக்கு பிறகு வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக அப்படின்னு தான் இருக்குது. ஓகேங்களா? அதன் பிறகு வந்து நிறைய காலகட்டங்களில் நிறைய அரசியல் கட்சிகள்லாம் வந்திருக்கு. லைக் வைகோ தலைமையில் ஒரு மூன்றாம் அணி, வைகோ வந்து திமுகலேருந்து புரிஞ்சு போனார்ல, அது வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சி. ஏன்னா திமுகவில் வந்து பாதி பேர் வைகோ கூட போயிட்டாங்க. வைகோ அவர்கள் வந்து அறிவாலயத்தை மட்டும்தான் கைப்பற்றலை. ஓகேங்களா? ஒருவேளை வந்து அன்னைக்கே ஒரு அறிவாலயத்தை கைப்பற்றிருந்தாருன்னா அந்த கட்சியை வந்து அவர்கிட்ட போயிருக்கும். அதன் பிறகு விஜயகாந்த் வந்தார், அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணி வச்சாங்க. ஸோ இந்த இப்போ விஜய் வர்றாருல, இதுவும் நம்ம அப்படி தான் பார்க்கணும். பட் விஜய் எப்படி வந்து இவர்கள்லேருந்து வேறுபடுறாருன்னா, இந்த மாதிரியான ஒரு மாசம் வந்து அந்த கட்சிகள் கொடுக்கல. அவர் மக்கள் நல கூட்டணி ஆகட்டும், வைகோவாகட்டும், விஜயகாந்த் ஆகட்டும், விஜயகாந்துக்கு வந்து கூட்டம் கூடினாங்க. ஓகேங்களா? கூட்டம் கூடினாங்க, இந்த அளவுக்கு கூடல, கூட்டம் கூடினாங்க. அந்த கூட்டம்லாம் வந்து வாக்குகளாக மாறல. அதை தாண்டி வந்து அவர் வந்து சினிமாவில் பீக்கில் இருக்கும்போது வரல. விஜய் வந்து பீக்கில் இருக்கும்போது வர்றாரு. அவர் வந்து நாங்கள் சொல்கிறாருல தவெக வர்சஸ் திமுக அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து சீமான் அவர்களும் வந்து சொல்லுவார் நிறைய இடங்கள்ல, தமிழ் தேசியம் திரா திராவிடர் தான் போட்டி, திமுக தான் வந்து எங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மேடைகளில் பேசியிருக்காரு. அது எல்லா அரசியல் கட்சியும் பேசுறது தான். பட் கள நிலவரத்தை நம்ம பார்க்கணும். அதிமுகவோட நீங்கள் இப்போ போய் நீங்கள் ஊரில் கேட்டாலும், ஒரு நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு ஊர் கிராமத்துக்கு போயிட்டு நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இயல்பாகவே வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு விவசாயி ஆகட்டும், ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு எளிய மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அதிமுக தான் சொல்லுவாங்க.
சென்னையில் இருக்கிற நிறைய ஆட்டோ டிரைவர் போய் பாருங்கள், கையில் பச்சை குத்துருப்பாங்க நிறைய பேர். ஓகேங்களா? அந்த காலத்தால் ரிக்ஷா இழுக்கிறவங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஊர் அதிமுக கொள்கையில் ஊறி போனவங்க, எம்ஜிஆரோட பக்தர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்களோட தொண்டர்கள். ஸோ இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பொழுதுமே யார் வரணும் வரக்கூடாதுன்னா திமுக வரக்கூடாது, அதுக்கு நான் அதிமுக ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து அவங்க அதிமுகவுக்கு வாக்களிக்கிறவர்கள். அந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர் உள்ள கட்சி. உங்க உங்க பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர், அப்புறம் ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர், கிளை செயலாளர்னு சொல்லிட்டு அங் அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதனால தான் தேசிய கட்சிகள் வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாகட்டும், இங்கே வந்து எவ்வளோ முயன்றும் வந்து அங்கே வர வர முடியாததுக்கு காரணம் இங்கே இருக்க கட்சிகளோட பார்ட்டியோட ஸ்ட்ரக்சர் தான். அந்த ஸ்ட்ரக்சரை வந்து யாராலையும் உடைக்க முடியல. இப்போ விஜய் அவர்கள் வராரு, இப்போ வந்து மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க, அந்த அவங்க வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஒரு எலெக்ஷன்னா வந்து செலவு பண்ணணும். இருக்கிறதுலே வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு அரசியலில் தான், தமிழ்நாடு தேர்தலில் தான் அதிகமான பணம் புழங்கும். ஓகேங்களா? அதுக்கு வந்து நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. ஈரோடு கிழக்கு தேர்தல், திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் வந்து அப்படியே கொட்டும், பணம் மழையாக கொட்டும். நம்ம கேட்காத முன்னாடியே வந்து அரசியல் கட்சிகள் பணத்தை தருவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வந்து யார் வேட்பாளர்னு ஒரு விஷயம் இருக்குது. அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்களா, அவங்க என்ன எலெக்ஷன் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் அவங்க வந்து தேர்தலுக்கு எப்படி செலவு பண்ணுவாங்க, மக்களை எப்படி சந்திக்க போகிறாங்க, மக்கள் இஷ்யூ எப்படி அட்ரஸ் பண்ண போகிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு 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 தவெக மாவட்ட செயலராக இருக்கேன்னா எனக்கு வந்து எப்படி அரசியல் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும், மக்களை போய் எப்படி சந்திக்கிறது, ஓகேங்களா, மக்களை போய் எப்படி சந்திக்கிறது, அவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்லாம் ஐடென்டிஃபை பண்ணணும். அதை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்து எப்படி சால்வ் பண்ணுவோம், அந்த மாதிரியான வாக்குறுதிகள் அடிக்கணும். ஓகே, அந்த மாதிரி ஆக்சுவலாக அவங்க வந்து விஜயோட ரசிகர்களாக இருக்காங்க. மாவட்ட செயலராகட்டும், ஒன்றிய செயலராகட்டும், தான் விஜயோட ரசிகர்களாக இருக்காங்க. அவங்க இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்காங்க. பட் அவங்க வந்து எப்படி கேம்பெயின் பண்ண போகிறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதிமுக திமுகவை தாண்டி ஒரு கேம்பெயின் பண்ணுறது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அதிமுகவும் திமுகவும், குறிப்பாக அதிமுகலாம் அந்த அளவுக்கு வந்து ஈஸியெல்லாம் விட்டுற மாட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்க வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த அதிமுக ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் ரெண்டு கட்சி நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா அதிக முறை வந்து அதிமுக தான் ரூலிங் பார்ட்டியாக இருந்திருக்கு. ஓகேங்களா? அது அதுக்கு என்னென்னா திமுக பிடிக்கல நான் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு ஒரு ஒரு சென்டிமெண்ட் இங்கே ஈஸியாகவே இருக்குது. இப்போ விஜய் வந்து ஒரு தொகுதியை மதுரை கிழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்போ சென்னையிலே ஒரு தொகுதியில் நிற்கிறாங்கன்னு வச்சுங்க, இல்லை நான் வந்து விக்கிரவாண்டி நிற்கலாம், விக்கிரவாண்டிலே நிற்கிறாங்கன்னு வச்சுங்க. நான் வந்து யாருக்கு போடுவேன்னா விஜய்க்கு போடுவேன். அந்த தொகுதியில் விஜய்க்கு போடுவேன். ஓகேங்களா? அந்த தொகுதியில் விஜய்க்கு போடுவேன். அவர் விஜய் நிற்கிறாருப்பா, அவரை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தொண்டர்கள், பொதுமக்கள், அப்புறம் சினிமா மோகம் உள்ளவர்கள் அவங்களாம் வாக்களிப்பாங்க. இதுவே வந்து இப்போ சி வி சண்முகம் அவர்கள் மயிலம் தொகுதியில் நிற்கிறார். அவரை எதிர்த்து வந்து தாவகலேருந்து ஒருத்தர் நிற்கிறார், திமுகலேருந்து ஒருத்தர் நிற்கிறார். மயிலத்தை பொறுத்தவரைக்கும் யார் ஸ்டார் ஸ்டார் கேண்டிடேட்டு?
C Shanmugam தான்.
C V Shanmugam. அப்போ வந்து என்னோட பார்வை எப்படி திரும்பும்? சி வி சண்முகம் இருக்கார், அவர் நல்லா செலவு பண்ணுவார், அது தெரிஞ்ச முகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி அதிமுகவில் அந்த பகுதியில் வந்து தெரிஞ்ச முகம் இருக்காங்க, செலவு பண்ணி கூடியவர்கள் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தவிர்த்துட்டு வெறுமனே வந்து திமுக வர்சஸ் டிவிகேன்னு சொல்கிறது வந்து அது சும்மா வெறும் வாய்ப்பேச்சு அப்படின்னு தான் சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா வந்து இப்படி மேடையில் வந்து பேசிட்டு போகிறதால யாரும் வாக்கெல்லாம் அடிக்க மாட்டாங்க, ஓகேங்களா? அது வந்து வாக்காக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு ஒரு விஷயம் இருக்குது. அவர் எந்த மாதிரியான செயல் திட்டங்கள் வச்சிருக்காரு, சுற்றுப்பயணம் வச்சிருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. ஸோ ஒருவேளை வந்து அவர் சொல்கிறது நடக்கலாம்னு வச்சிங்களேன், அது வந்து நடக்கும்போது பார்க்கலாம், அவர் செயலாற்றும் போது பார்க்கலாம்.
ட்விங்கிள் ட்விங்கிள் ரைம்ஸ் மாதிரி அங்கிள் அங்கிள் ரைம்ஸ் பாடி ஸ்டாலினை விமர்சனம் பண்ணியிருக்காரு விஜய் அவர்கள்.
திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலரை வருஷம் ஆச்சு. திமுக மேலே வந்து நிறைய அலிகேஷன்ஸ் இருக்குது, ஊழல் பண்ணுறாங்க, திமுக ஆட்சியில் வந்து சொன்ன வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றலை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து துப்புரவு தொழிலாளர்களாக இருந்தாங்கல்ல, போராட்டம் நடத்துனாங்க, அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த ஒரு கோரிக்கை அது, அதை நிறைவேற்றலை. அதே போல் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆயிரம் ரூபா வந்து கொடுக்குறோம் சொல்லி எல்லா இளவரசிகளும் கொடுக்குறோன்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேருக்கு வந்து கொடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே போல் வந்து சாதி கொலைகள் வந்து பயங்கரமாக நடக்குது, சட்ட ஒழுங்கு சரியில்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருந்தும் ஸ்டாலின் முதலமைச்சர் அவரோட அந்த இமேஜ் இருக்குல்ல, அதுக்கு வந்து குற்றச்சாட்டே இல்லை, லைக் அது வந்து குறைவே இல்லை, அது ஒரு டேமேஜே ஆகலை. ஆனால் விஜய் அவர்கள் வந்து இப்படி பேசினது வந்து அவர் இமேஜுக்கு வந்து மிகப்பெரிய டேமேஜ் ஆகிருக்கு. ஏன்னா வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த மாதிரி வந்து தலைவர்கள் பேசியதில்லை.
தலைவர்கள் பேசியதில்லை.
ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிமுகவை பற்றி விமர்சனம் பண்ணுவாங்க, அதிமுகலேருந்து திமுக விமர்சனம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது யாருமே வந்து இந்த மாதிரி வந்து லைக் எல்லாருக்கும் புரியும்படி லைக் கடையை எப்படி அங்கிள் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்லாம் சொன்னது வந்து நானே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் பார்த்தேன். ஏன்னா எந்த யாருமே வந்து பண்ணதில்லை. அதுக்கு வந்து திமுக தரப்புல வந்து மிகப்பெரிய விமர்சனங்கள் வந்தது. ஆக்சுவலாக ஸ்டாலின் அவர்கள் ஃபேமிலியும் வந்து மு க ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள் ஃபேமிலி இருக்குல்ல, அவங்களும் விஜய் ஃபேமிலியும் வந்து ரொம்ப க்ளோஸு, நல்லா பேசிப்பாங்க. இப்போ பேசும்பொழுது ஸ்டா இது விஜய் அவர்கள் வந்து ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு தான் சொல்லிட்டு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒருவேளை வந்து அதை சொல்லி கூட வந்து சா விஜய் அவர்கள் வந்து விமர்சனம் செஞ்சுருக்கலாம் ஸ்டாலின் அவர்களை. இதை வந்து நான் எப்படி பர்சனலாக பார்க்குறேன்னா, லைக் ஒரு ஒரு உறவுமுறை அங்கிள் அப்படின்றது
இல்லை, தமிழே கூப்பிட்டு இன்னும் நல்லா சிறப்பாக இருந்திருக்குல்ல.
தமிழில் கூப்பிட்டுருக்கலாம். அவர் அவர் எப்படி கூப்பிட்றாரோ அப்படி தான் மேடையில் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி விஜய் அவர்கள் பேசியது மிகப்பெரிய அளவில் வந்து திமுகவை தான் டேமேஜ் பண்ணியிருக்கு. அதுவும் ஸ்டாலின் அவர்களோட இமேஜை வந்து ரொம்ப ரொம்ப டேமேஜ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா வந்து அதிமுக பண்ணாததை, நாம் தமிழர் பண்ணாததை விஜய் அவர்கள் வந்து அந்த ஒரே மேடை பேச்சில் வந்து காலி பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம்.
திமுக பற்றி விஜய் வந்து விமர்சனம் பண்ணார் இல்லையா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு ஒரு பெரிய இடியாக வர வாய்ப்பு இருக்கா?
இப்போ ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த காலகட்டங்களில் திமுக மேலே வச்ச குற்றச்சாட்டு, அப்போ அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்க மேலே வச்ச பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, ஆக்சுவலாக வந்து நில மோசடி நிறைய இடத்துல பண்ணுறாங்க, சட்டவிரோதமாக வந்து கட்ட கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, அதே போல் நெ குடும்ப ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு தவறான பிம்பம். உண்மையாலுமே வந்து அது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து திமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த காலகட்டங்களில் உண்மையாகவே நடந்தது. அப்படி நடக்கும்போது அப்போ வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன பண்ணாங்கன்னா, மிகப்பெரிய மாநாடுகள் தமிழகம் முழுவதும் நடத்தினாங்க. எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து குடும்ப ஆட்சி, குடும்ப ஆட்சி, குடும்ப ஆட்சி. ஏன்னா வந்து அப்போ அழகிரி மினிஸ்டராக இருந்தார், கனிமொழி அவர்கள் வந்து எம்பியாக இருந்தாங்க, தயாநிதி மாறன் இருந்தார், அந்த கட்சியிலே நிறைய பேர் இருந்தாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு தனி ஆள், ஓகேங்களா, அங்கே வந்து ஒரு குடும்பம் இருக்குது, நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு வாக்களிக்க போகிறீங்களா, எனக்கு தான் குடும்பமே வந்து தமிழ்நாடு தான், தமிழக மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த பிரச்சாரம் பெரிய அளவில் வந்து எடுபட்டது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் அவர்கள் வந்து ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க அங்கிள், உண்மையை சொல்லுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்லேயே வந்து கேட்டார். இதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச அரசியல் படி ஸ்டாலின் அவர்கள் வந்து இதுக்கு வெளிப்படையாக வந்து ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்க மாட்டார். ஒருவேளை ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னா அது ஸ்டாலின் வர்சஸ் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். முடிஞ்ச வரைக்கும் திமுகவோட அந்த ஈகோ சிஸ்டம் இருக்குல்ல, அவங்க யூடியூப் சேனல் நடத்திருக்காங்க, ஐடி விங் இருக்குது, சில பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, அவங்களாம் வந்து இதை டிஃபெண்ட் பண்ண பார்ப்பாங்க. எப்படி பார்ப்பாங்கன்னா, விஜய் பேசியது தவறு அப்படின்னு சொல்லி டிஃபெண்ட் பண்ண பார்ப்பாங்க. அதை தாண்டி வந்து தாவைக்காவை தவிர்த்து தாவைக்காவை தவிர்த்து மற்ற கட்சியினரும் வந்து பொது தளத்தில் வந்து எல்லாரும் வந்து இதை வந்து அப்படி கூட்டம் என்ன தவறு, அப்படி விமர்சனம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எனக்கு தெரிஞ்சு வரும் காலங்களில் இதை தொடர்ந்து விஜய் பண்ணார்னா அவர் இமேஜை வந்து தொடர்ந்து அவர் வந்து லைக் டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பார். அது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவுக்கு ஒரு பெரிய அடியாகவும் அமையும். ஏன்னா வந்து அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக நிறுத்தி தான் வந்து வாக்கு கேட்க போகிறாங்க. அப்போ போகிற இடத்துலலாம் வந்து விஜய் தொண்டர்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க, அங்கிள் அங்கிள்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஓகேங்களா, விஜய் என்ன சொல்கிறாரோ அதை தான் அவங்க தொண்டர்களும் சொல்லுவாங்க. இதனால் இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தவெக மாநாட்டில் முக்தார் அவர்கள் அங்கே கலந்துக்கிட்டார். அப்புறம் அங்கேருந்து தவெக தொண்டர்கள் இந்த மாநாட்டிலேருந்து வெளியேற்றுறாங்க அவரை.
ம்
இந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆக்சுவலாக வந்து முக்தார் அவர்கள் வந்து அங்கே போயிருக்கவே கூடாது. ஏன்னா தொடர்ந்து வந்து திமுகவை தவிர்த்து மற்ற அனைத்து கட்சியும் வந்து முக்தார் அவர்களை வந்து விமர்சனம் செய்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா யாராச்சும் அவர் முன்னாடி போய் உக்காந்துட்டா போதும், ஸோ எந்த மாதிரியான கேள்வி கேட்டு அதை எடிட் பண்ணி கட் பண்ணி எந்த மாதிரி அவர் நேர்காணல் பண்ணுவாருன்னு தெரியும். அந்த வகையில் வந்து ஒரு மாநாடு நடக்குதுன்னா அதில் குறைகள் இருக்க தான் செய்யும், சில குறைகள் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா, அது வந்து திமுக மாநாடாகட்டும் அதிமுகவாகட்டும் எல்லா மாநாட்டையும் இருக்க தான் செய்யும். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி இங்கே இருக்கிற ஊடகங்களாகட்டும் பத்திரிகையாளர்கள் வந்து அங்கே தண்ணி வரல, அவங்க வந்து மேலே ஏறினாங்க, மரத்தில் ஏறினாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறது வந்து அது நல்லதில்லை. நீங்கள் வந்து குறைகளை மட்டும் ஏன் சொல்கிறீங்க, நிறைகளையும் சொல்லல. இத்தனை பேர் வந்தாங்க, விஜய் இப்படி பேசினார், அதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க?
குறைகள் மட்டுமே வந்து சொல்கிறது வந்து நல்லதில்லை. அதுக்கப்புறம் வந்து முக்தார் இனிமேல் இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே இருந்திருந்தாருன்னா வச்சுங்க, அவர் வந்து வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கும். ஸோ அதனால் வந்து போலீஸே வந்து அவரை வெளியேற சொல்லிட்டாங்க. அவரும் வந்து வெளியேறிட்டார். ஸோ அவர் வந்து அங்கே போனதை வந்து தவிர்த்திருக்கலாம்னு சொல்லிட்டு நான் பர்சனலாக நினைக்கிறேன். இப்போ நானே விமர்சனம் செய்கிறேன் சில விமர்சனங்கள் தவெக மேலே. அப்படி செய்யும்போது விமர்சனம் செஞ்சுட்டு அங்கே போனால் நான் சொன்னது வந்து சில பேர் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, சில பேர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? நான் வந்து இல்லை நான் போவேன் பத்திரிக்கையாளர் அப்படின்னு போனால் லைக் லைக் ஒரு வாக்குவாதம் ஏற்படும், தள்ளுமுள்ளு ஏற்படும். மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.